நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரிப்போசிஷன். ப்ரிப்போசிஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், முன்னிடை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முன்னிடை சொல் ப்ரிப்போசிஷனில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது On. இந்த On அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் எந்தெந்த வேர்டுக்கெல்லாம் முன்னாடி வரும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday இந்த மாதிரி டேஸ், இந்த டேஸுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா On அப்படிங்கிற வார்த்தை வருது. அது மட்டும் இல்லாமல் Monday morning, Christmas day, Saturday night, April 26th, that day, holiday, food, இது போன்ற வார்த்தைகளுக்கு முன்னாடியும் ஆன்ன்ற வார்த்தை வருது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனை பற்றி பார்க்கலாம். நன்றி.